அண்ணா, உங்கள் பேர்?
கார்த்தியப்பன்.
கார்த்தியப்பன்.
யாருமே இந்த ஏரி கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஏரியில் இருந்து தான் சேலத்துக்கு முதல் தண்ணி. 1971ல் ஏரி வெள்ளைக்காரன் ஆட்சியிலேருந்து அந்த ஏரிக்கு தண்ணி. ராசிபுரத்துக்கு முதல்ல கொண்டாந்து இந்த ஏரியிலேருந்து தான் தண்ணி. ஆனால் இன்னைக்கு இந்த ஏரியை யாருமே ஏடு எடுத்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்போ பாரு, ஒரு ஃபாரஸ்ட்டுக்காரங்க ஒரு 5000 செடியோ 1000 செடியோ வச்சிருக்கிறாங்க. அது எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது. ஏரிக்கு தண்ணி வேணும், அவ்வளோதான். சருகு மலையிலிருந்து வர தண்ணி போனாலுமே எல்லாம் எல்லாமே தடுப்பு சுவர் கட்டி கட்டி எல்லாம் நாசம் பண்ணி இங்கே ஏரிக்கு ஒரு பொட்டு தண்ணி இன்னும் இன்ன வரைக்கும் கிடையாது. ஆனால் ஆண்டவ புண்ணியத்தில் இன்னை வரைக்கும் வர தண்ணி வச்சு இங்கே பனமரத்துப்பட்டி ராசிபுரமும் பொழைக்குது, அவ்வளோதான்.
தண்ணி இருந்தப்போ எப்படி இருந்துச்சு இந்த ஏரியா?
தண்ணி இருந்த வரைக்கும் எத்தனாயிரம் படம் தெரியுமா? எனக்கு தெரியும், நான் 1970ல் பிறந்தவன். புதிய தோரணங்கள், வசந்த அழைப்புகள், எங்கூர் ராசாத்தி, நிறையா படம் வந்து இங்கே எடுத்துக்கிட்டு போனாங்க. ஆனால் இப்போ இங்கே யாருமே படம் எடுக்க வரதே கிடையாது.
இப்போ ஒரு காலவரையற்ற உண்ணாவிரதம் அறிவிச்சிருக்காங்க. அந்த உண்ணாவிரதத்தில் நீங்கள் பங்கேற்பீங்களா?
பங்கேற்பேன். வேஸ்ட்.